நடக்க கூட முடியாம வந்த. ஆனா இப்போ தானாகவே எழுந்து தானாகவே நடந்து மன உற்சாகத்தோடு என்ன நீ காண வந்திருக்க. வாஸ்தவமா இல்லையாப்பா? வெற்றி அடைந்து கொள், கடனை தீர்த்துக்கொள்ளலாம். சரியா? கருப்பசாமிங்கிற பேர்ல ஒரு கடையை வைடா, நிறைந்த வியாபாரத்தை காட்டி செல்வாக்கா இருக்க வைக்க, கடன் இல்லாம வாழ வைக்க. ஒரு வழக்கு வர்றது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அது வராம காப்பாத்தி தடுத்து நிறுத்திட்டாங்க. நீ என்னை மூன்றாவது முறையாக பார்க்க வர. வாஸ்தவமா தப்பா? முதல்ல வரும்பொழுது காது கையெல்லாம் வீங்கி நடக்க கூட முடியாம வந்த. ஆனா இப்போ தானாகவே எழுந்து தானாகவே நடந்து மன உற்சாகத்தோடு என்ன நீ காண வந்திருக்க. வாஸ்தவமா இல்லையாப்பா? இன்னும் இழந்த செல்வங்களை உனக்கு மீட்டி தரணும். வாஸ்தவமா? ஒரு இடத்துல பார்த்த தொழில உனக்கு பணம் வர வேண்டி இருக்கு, அதையும் வாங்கி தரணும். ஒருத்தனால ஒரு மன இடைஞ்சல் நடந்துகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள, அதை சரி பண்ணி தரணும். வெற்றியாக்கி தந்துடுறேன். காலை விட்டுவா. வேற என்னப்பா வேணும்?
ஏதோ கொடுத்தா வரணும்.
கொடுத்த காசு வரணும். சொல்லி முடிச்சிட்டோம்ல.
ஆ, வேறு எதுவும் சொல்லக்கூடாது.
பணமெல்லாம் வாங்கி தரேன், வட்டியை குறைச்சுதான் தருவான், வாங்கிக்கா. வந்தது போதும், வாழ்ந்துக்கா மகனே, ஆனந்தம் பண்ணு. கோயிலுக்கு என்னடா செய்வேன்?
சேரும்.
சரி சரி, எழுதிக்கா முடிஞ்சத. தூத்துக்குடி என் மருமகா மீண்டும் வருவாளா அல்லது வரமாட்டாளா அப்படின்னு கேட்டது யாரு?
சாமி போட்டு கும்பிடு.
வந்து கால் விழுந்துதா.
அதான் அதான் வாங்கம்மா.
அங்க கால் விழுந்துக்கா செல்லம்.
அதான் அதான் அப்படியே.
நான் உத்தரவிட்டு அவ உன் மனையில் குடியேறினாள். ஆனால் மீண்டும் அங்க திசை திருப்பப்பட்டிருக்கு. ஆனா உன் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன், பிள்ளைக்கு பிள்ளையா அவ வந்து இருந்தானா நானே அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சு கண்புள்ளியில பார்ப்பேன் கருப்பசாமி. அதுக்கு எங்களுக்கு அவளை தந்து உதவுங்க. என் பேரம்பேத்தி மேல எனக்கு ஆசையா இருக்கு. கால் வந்துட்டான். பாசத்தோட வந்தாளா பரிகாசமா வந்தாளான்னு நான் கேட்டேன். ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் பணம், இந்த ரெண்டும் கிடைச்சா நல்லா இருக்குமேங்கிற ஆசைய மனசுல வச்சுக்கிட்டு என் அத்தை என் மாமா அப்படின்னு வந்துட்டான். கால். அதனால அதே பாசமிகு மகளை உன் கூட வந்து நான் இருக்க வச்சிருந்தேன். உன் வீட்டுக்காரனுக்கு ஆரோக்கியத்துல குறையில்லாம வாழ வச்சு தந்துடுறேன். இருக்கிற கடன் ஒரு மூணே கால் லட்சம் ரூபாய் இருக்கு, அதையும் தீர்த்து தந்துடுறேன். இந்த அப்படி வெற்றி ஆயிடுது, சந்தோஷமாயிரு. மருமகளை கொண்டு வந்து சேர்த்தாச்சு, நல்லா இருக்குமாக்கா. அதே தூத்துக்குடி எல்லை கடன் பட்டதை நினைத்து வருத்தப்பட்டது யார்? கடன் பட்டதை வருத்தப்பட்டது யார்?
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சேர வேண்டிய இடங்கள் எல்லாம் ஒருத்தனால நிறுத்தப்பட்டு வஞ்சகத்தால் சூதாடப்பட்டது. மகாபாரதத்துல துரியோதன கூட்டம் செஞ்சது மாதிரி உன் வீட்டுக்காரன் வீட்டு சொக்காரங்கள்லாம் அதை செஞ்சுட்டாங்க. வாஸ்தவமா தப்பா? அதனால அந்த இடத்தை மீட்டு தரணும் கருப்பசாமி. அதை நினைச்சுக்கிட்டு நான் பட்ட கடனுக்கு அளவே இல்லை. இந்த கடனையும் தீர்க்கணும், என் இடத்தையும் தரணும். அப்படி இல்லைன்னா எனக்கு வேற கதியே இல்லை, நீ தான் காப்பாத்தணும்னு கேட்க வந்திருக்க. கால் வந்தான். அந்த இடத்து பத்திரத்தை உனக்கு வெற்றியாக்கி தந்துருந்தேன். கடனையும் தீர்த்து தர வழிவகுத்து தரேன், வெற்றி விட்டு போ. ஆமா ஆமா ஆமா, திருச்சி வளமாக்கி தரணும் அப்படின்னு கேட்டது யாருப்பா? வாங்க மக்கா, வாங்க, காலில் விழுந்துட்டு வாங்க.
காலைல விழுந்து சாமியை பார்த்து விழுந்துங்க. சாமியை பார்த்து விழுந்து
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்களை காப்பாத்துறதுக்கு நான் முத்துக்கருப்பு சுவாமின்னு சொல்லி ஒரு எல்லையில ஒரு ஓரத்துல நானும் இருப்பேன். வீரனார் என்னும் பெயரில் இருப்பேன். புரியுதா? புரியல. முத்துக்கருப்ப சுவாமின்னு ஒரு சாமி, முத்தையனார், அந்த எல்லைக்குள்ள நான் இருக்கேன். ஆனா இப்ப மூணரை ஆண்டு காலங்கள் நீங்க நடத்தக்கூடிய தொழில கடனும் மனவேதனையும் போட்டியும் நடந்து போச்சு. வாஸ்தவமா? அதுல சில வாகனங்களை நாம இழக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டன. இப்போதைக்கு மீண்டும் தொழில் தொடங்குவதற்கு என்னுடைய துணையும் வேணும். இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக்க நல்ல துறக்கமும் வேணும். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வாங்க மக்கா. வா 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 வா. வேற என்னப்பா வேணும்?
நீங்க பேசாதங்க, நீங்க அமைதியா இருங்க.
கடனை பூரா தீர்த்து தரணும். நான் உன் வீட்டுக்குள்ள வந்து இறங்கிட்டேன், தொழிலை வளமாக்கி தர விட்டேன். கண்ணை மூடி உட்காரு, ஓடி வாரேன். இந்தாப்பா வேங்கிக்கா. நிறைந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்க தடையில்லாமல் தொழிலை வெற்றியாக்கி தர, கடன்களை பூரா நீக்கிறேன். யாராலையும் இனி இடைஞ்சல் வராது. வெற்றியாக்கி தர மக்கா, ஐஸ்வர்யமா இருப்பவங்க. அந்த வாழ்க்கையில பிரிவு பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தெளிவாக்கி தந்துடுறேன், செம்மையாக்கி தரேன். வெளிநாடு சென்று கல்வி பெறுகின்ற பாக்கியமும் வேலை வாய்ப்பையும் நான் உருவாக்கி தரேன். சந்தோஷமா இருக்கிற மக்கா. ஆனந்தம் ஆனந்தம்.
உள்ள நில்லுங்க.
நீதிமன்றத்தில் தொடர்புடையவர் யார்? நேரம் நின்று கும்பிடு.
திருச்சி எல்லாரும் உள்ள நில்லுங்க. சாமியை பார்த்து கும்பிடுங்க. கும்பிடுங்க, நின்று கும்பிடுங்க.
அப்படியா? சரி. என் தொழிலை வளமாக்கி கொடுன்னு கேட்டது யாரு? ஏழு கனி கிடக்கு, திருச்சி ஏழு கனி. நல்ல காலில் விழுந்துக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாங்க. கண்ணாடியை கலத்திக்கப்பா. என்ன வேணும்?
நீங்க தள்ளி வா, நீ மட்டும் கால் விழுந்து வா. இந்த கட்டியை போய் ஆராய்ச்சி பண்ணியாச்சா?
இல்லைங்க, பண்ணவங்களாம் கேன்சர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நல்லா புரிஞ்சுக்கா, இந்த கட்டி சாதாரணமாக உனக்கு தீர்ந்துரும்னு மேல இருந்து உத்தரவு. இது ஆபத்து விளைவிக்காதுன்னு மேல இருந்து கட்டளை. அதனால வீணா பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை. இன்னையிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் கழித்து மெல்ல மெல்ல அந்த கட்டி கரைந்து விடும். மேல இருந்து உத்தரவாயிருச்சு. இன்னும் இரண்டு முறை என்னை வந்து பார்த்து மகிழவும். சந்தோஷமா இருக்கும் மக்கா. பொறுமையாரு, அடுத்த உத்தரவுக்கு வந்துட்டாரு. கருப்பசாமி மதுரை, மதுரை
மதுரை மதுரை போற ஆளுக்கு வழி விட்டு பைய வாங்க, பைய வாங்க. வாங்க கும்பிட வேண்டாம், நட்ட பிள்ளைங்க சாமி பாருங்க. சாமி
என் பிள்ளைக்கு நல்வாழ்வு அமையணும்னு கேட்டு வந்தது யாரு?
பக்கம் வாங்க.
நல்ல காலில் விழுந்துட்டு வா. இப்பொழுது நாலு ஆண்டு காலம் தொழில மன வருத்தமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கிறான். அதே போல வீட்டுல பெண் ஒருவனுக்கு உள்ளத்தாலும் உடலாலும் பாதிக்கப்பட்ட துன்பமும் நடக்கும். இப்போ என் பிள்ளைக்கு நல்வாழ்வு வாழ்விக்கிறதுக்கு இது நேரம் சரியில்லையா, அதுக்கு பொருளாதாரம் சரியில்லையா, எதை வச்சு நான் திசை திருப்பி கொடுக்கறதுங்கிற கேள்வி உன் உள்ளத்துல. காரணம் வாப்பா, வேற என்னப்பா வேணும்? தொழிலை வளமாக்கி தாரேன், முதலே சொல்லிட்டேன், பிள்ளைக்கும் வழிகாட்டி தாரேன். கவலைப்பட வேண்டாம், தைரியமாறு, என் துணையால் முன்னேறுவேன். சாமி ஆமா ஆமா, ஸ்ரீவில்லிபுத்தூர்
திருவில்லிபுத்தூர்
கால் விழுத்துவா.
மல்மாரா
நல்ல கண்ணை மூடி உட்கார பாப்பா, என்னன்னு கேட்க. சரி, கால் விழுத்துவா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உழைக்கிற பணம் உன் கையில வந்து சேர மாட்டேங்குது. வாஸ்தவமா? அதை கேட்டா வீட்டுல சண்டையடியும் மண்டையடியும் வந்து நிக்கி. அதனால இந்த வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை தொடங்குறதுக்கு எனக்கு வழி தெரியாம மாட்டிக்கிட்டு முழிக்க, இந்த வாழ்க்கை அமைஞ்சது சரியா அல்லது தப்பா அப்படிங்கிற குழப்பமும் மனவேதனையும் நடக்கும். இப்போ இதுக்கு வேற யாராவது பிரச்சனை நடந்திருக்கான்னு கேட்டா அப்படியெல்லாம் யாரும் குழப்பமே செய்யல. அறிவால உள்ள குழப்பத்துக்கு அடுத்தவனை பழி சொல்றது தப்பு. புரியுதா? கால் விழுத்துவா போல கால் விழுத்துவா.
என்ன கையில போடுங்க.
அதனால இப்ப இருக்கக்கூடிய நம்ம நிலைமை கடன்பட்ட மனக்குழப்பம் நடக்கிறா.
அடுத்த கட்டம் இந்த இடத்துல இருந்து தொழில் செய்வோமா அல்லது வேற இடம் மாறுவோமாங்கிற வேதனை நடக்கும். இந்த இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டேன். மூணாவது பிள்ளையை பார். மூணாவது பிள்ளை எது? இந்த மூணாவது பிள்ளையை நான் பார்த்தேன். பார்த்தா காக்கப்புஜண்டர் ரிஷி வாரார். அவர் வந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா சனி பகவான் வாராருன்னு அர்த்தம். அவருடைய பார்வையின் காரணத்தினால்தான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் மனவேதனையும். இதுக்கு பெரியவங்களால நமக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை. அவங்களால வாக்குவாதமும் நிம்மதி குறைவும் நடக்கும். உண்மையா இல்லையா? நல்ல பிள்ளையை குற்றம் சொல்லக்கூடிய நிலைமையும் அந்த வீட்டுல இருக்கு. இது தப்பா சொல்லலடா. இந்த நிலையில இருந்து மாறக்கூடிய வழி கருப்பசாமி நீ தான் எனக்கு உருவாக்கி தரணும்னு கேட்கிறேன். காரணம் ஆனந்தமா பார்க்கும் பொழுது இருக்கக்கூடியிலிருந்து தாய் மாரியம்மாள் வந்து நிற்கா. அவளை போய் தரிசனம் பண்ணி நீங்க சில வேண்டுதல்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. வாஸ்தவமா தப்பா? அதனால என் பிள்ளைய முன்னின்று நீ காத்து ரட்சிக்கணும்பா அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு குபேரன்ட்ட இருந்து பணத்தை கொடு, இவங்க பிரச்சனையெல்லாம் சரியா போயிரும்னு மேல இருந்து உத்தரவு. ஒரு வீடால இப்ப மனக்குழப்பம் இருக்கலாடா, அதெல்லாம் தீர்த்து தரணுமா வேண்டாமா? கால் விழுந்துக்காங்க, வாங்க. நிறைய பணம் தந்திருக்கேன், வெற்றி அடைந்து கொள், கடனை தீர்த்துக்கலாம். சரியா? சந்தோஷமா இருங்க மக்கா, ஆனந்தமா இருங்க. அடுத்த உத்தரவு பிள்ளைகள் படிப்பு. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்த உடனே இறந்து போன ஒரு பெண் ஒருவள் தெய்வமா வர உங்க வீட்டுக்குள்ள. என்னப்பா அது உங்களுக்கு நன்மையை செய்யுமான்னு பார்த்தேன், நல்லதைத்தான் செய்யும், கேடு செய்யாது. புரியுதா? ஆனா இப்போ ஏழு ஆண்டு காலங்களாக உழைக்கிறமே தவிர எங்களுக்குன்னு செல்வம்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை கருப்பசாமி. வாஸ்தவமா தப்பா? அப்படி இருந்தா என் பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் வாழ்க்கையை அமைக்கிறது எப்படி? ஒரு மிச்சம் மீதி பிடிச்சி நாங்க செல்வாக்கா இருக்கக்கூடிய காலம் வருமா அல்லது வராதா அப்படிங்கிறதும் இப்போ கொஞ்சம் கடன்களால மன உபாதையும் அடுத்த தொழில் என்ன செய்யுங்கிற ஒரு கேள்வியும் உன் உள்ளத்துல இருக்கு. காலில் விழுந்துவா. என் பேரை வச்சு ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கிக்கொள். கருப்பசாமிங்கிற பேர்ல ஒரு கடையை வைடா. வரக்கூடிய மக்களெல்லாம் உன் கடைக்குள்ள வர வச்சு நிறைந்த வியாபாரத்தை காட்டி செல்வாக்கா இருக்க வைக்க, கடன் இல்லாம வாழ வைக்க, வெற்றியாக்கிக்கா. கடை அமையுது. அந்த இட பிரச்சனைக்கு மூணு மாதம் அவகாசம் இருக்கு. அதை நான் ஜெயிச்சு தருவேன், வில்லுங்க இல்லாம ஆக்கி தருவேன். சரிதானா? ஆனந்தமா இருங்க.
அளவுக்கு மீறி சிந்திப்பதிலும் பிரச்சனை உண்டு. மிதமிஞ்சிய புத்தகங்களை படிப்பதிலும் பிரச்சனை உண்டு. என்னப்பா ஒண்ணுமா கிடையாதாடா? அடிக்கடி டிவியை பார்த்து மைண்டை குழப்பிக்கிறதுலையும் பிரச்சனை உண்டு. விதவிதமான செய்திகளை தெரிந்து தன்னைத்தானே குழம்பிக் கொள்வதிலும் பிரச்சனை உண்டு. இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தேன். நீங்க நினைக்கிறது மாதிரி யாராலும் எந்த செய்வனை வைவினை கோளாறும் நடக்கவில்லை. மகனே நல்லா புரிஞ்சுக்கோ. இது கிரக நேரம் ஆகிய ராகு சனி போன்ற கிரகத்தின் தன்மை மனிதனுடைய உடலில் உள்ள உணர்வுகளை திசை மாறி எழுப்பும் பொருட்டு மனநிலைகள் மாற்றப்பட்டது. இதுதான் இதுக்கு உபகரணமான காரியங்கள். நாம ஒன்றை பற்றி கொள்ளும் விதம், ஒரு சில செய்திகளை புரிந்து கொள்ளும் விதம், இவைகளினால ஏற்படுத்தப்பட்ட மனக்குழப்பம்தான் இந்த விஷயம்னு மேலிருந்து உத்தரவு. இந்த மனநிலைகளை சீராக்க இந்த தெய்வ சக்தி உனக்கு உதவுகிறது. கால் வா, நீ இந்த பக்கம் வா. சில காலங்கள் பிள்ளைகளும் தானும் தனிமையில் இருந்த ஒரு நிலையில, புரியுதா, உள்மனதில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சில தாகங்கள், ஒரு சில சிந்தனைகள் அந்த உள்மனதுக்குள்ள சில பதிவுகளை உருவாக்கியதுனால இந்த மனப்போராட்டம் நடந்தது. அதை இந்த நொடிப்பொழுதே இந்த இடத்திலேயே சரியாக்கி தெளிந்த மகளா உன்கிட்ட ஒப்படைச்சா போதும்தான். ஒட்டாம இரு, என்னை மட்டும் தியானம் செய்து பார்க்கலாம். கொஞ்சம் பக்கத்துல வா, கண்ண மூடி உட்கார். கருப்பசாமி உன் சக்தியை உன் உடம்புக்குள்ள கொஞ்சம் கொடுத்திருப்பா. இந்த கனியை உடலெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். அந்த பொட்டை எடுத்து வச்சுக்கா. இந்த மூன்று கனியும் நாளை ஒரு நாள், நாளைய மறுநாள், அதற்கு அடுத்து ஒரு நாள் அறுத்து சாறு புழிஞ்சு குடிச்சிட்டு மேலையெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். அடுத்த பௌர்ணமிக்கு வரும் பொழுது இந்த குறையோட வரமாட்டா, மன நிறைவோடு வருவாய். நீ உன் பிள்ளைகள் எல்லாரும் அப்படி வருவ. இந்தா செல்வாக்கா இருக்க வைக்க இன்னையிலிருந்து உன் வீட்டுக்குள்ள குடியேறி இருக்கேன். மனப்பயம் இல்லை, தெளிவாக இருக்கும். தப்பா ரெண்டு செகண்ட் இருந்து தொலைவு என்னை பார்த்துட்டு போ.
நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன். அந்த சக்தியை வாங்கவா வேண்டாமான்னு தெரிய வேண்டாமா? சரியா நிம்மதியா இருக்கலாம் அக்கா. கடையம் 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 கால் வந்து வரலாம். போய் பார்த்தேன், நாய்களை காணா வீட்டுல. முதலோட நாய் எப்ப என்னாச்சு? இப்போ உன்னுடைய கடனை நான் தீர்த்து தரணும். இருக்கிற தொழிலை வளமாக்கி அப்பா அம்மா மனசை நான் சந்தோஷப்படுத்தணும். அதே போல நல்ல வாழ்வை அமைத்து தெளிவாக்கி தரணும். பல முயற்சி செய்து எனக்கு நடக்கல, அதுக்கு வழிவகுக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். காரணம் நினைக்கிற வாழ்க்கையை அமைச்சு செம்மையாக்கி தரேன்டா. இந்தா நடந்தாச்சு, சந்தோஷமா இருக்கு. என்னையவே கும்பிடு. ஆமா ஆமா, பாளையங்கோட்டை எல்லை, பாளையங்கோட்டை போன பணங்களெல்லாம் மீட்டி தரணும் கருப்பசாமின்னு கேட்டது யாரு? கட்டுமனையில இப்ப இழந்து போன சுமார் எண்பத்தி ரெண்டு லட்சங்களுக்கு மிகுந்த அந்த பணங்களை வாங்கி தந்தா போதுங்களா? வாங்கி தரேன். இவனுடைய உடலை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய கிரகத்தாலே இவனுக்கு ஓடுது. அதனால ஒருநிலைப்பட்ட மனநிலைகள் இல்லாமல் கல்வியில் இவன் தளர்ந்திருக்கிறான். கால் எடுத்துவான். அதே போல் இப்போ நமது இடங்கள் கொஞ்சம் நான் முடிச்சு தந்தோம்னா இந்த கடன்களை தீர்க்கிறதுக்கு ஒரு சில வழி உண்டு. இழந்து போன பணத்துல முதல் ஒரு பகுதியை மூன்றாக பிரித்து ஒரு பகுதி பணம் வாங்கி தரேன். அது எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமலும் நடத்தி தந்துடுறேன். இவனுக்கு கல்வி ஞானத்தை கொடுத்து வாழ வைக்க.
சாப்பாடு எடுத்து
நாங்க நின்றுப்பா.
அப்பா கூட கொடுக்கணும்னா
சரி,
வா, இந்த தட்டை அங்க இருக்கெல்லாம் எடுத்துரும்.
இந்தா சரஸ்வதி இவனுக்கு துணை கொடுப்பாள்.
இது வேண்டாம், இங்க இருக்கட்டும், அங்க நிறைய இருக்கு, தேவை இருக்கு.
கை வலிக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை விளக்கம் சொல்றேன். இந்த கனியை வீட்டுல கொண்டு வச்சுட்டு எட்டாவது நாள்ல கொண்டு போய் பணம் வாங்கிக்கலாம். கேட்கிறவன் தந்துருவான், வெற்றி உண்டு, வாங்கி தந்துடுறேன். திருவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூரா என் மகன் வாழ்க்கையை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? என் மகனும் மருமகனும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அதை சேர்த்து வைக்கணுமா வேண்டாமான்னு கேள்வி கேட்டது யாரு? கால் வரலாம். இப்ப கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த மரத்தடியிலையும் பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை உச்சாரணப்படுத்தி உன் இடத்துக்கு எதிரியா இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்கி தந்தா போதுங்களா? இந்த நொடி பொழுதுல இருந்து நீக்கி தாரேன். அதே போல என் மகனுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கிறவங்க சட்டப்படியும் சமாதானமான நிலையில குழப்பம் இல்லாம அதை நான் நீக்கி தந்துடுறேன். காலூருக்கு வர்றேன். அந்த தெய்வத்து பக்கத்துல இனி அவனுடைய மனசு வராது.
உன் குடும்பத்தை பத்திய நினைவு அந்த எதிரிக்கு தோன்றவே செய்யாது. உன் இட பிரச்சனைய விட்டு கொடுத்துருவா. குழப்பம் தீர்ந்துச்சு. மூணையும் கொண்டு போய் அந்த சாமி பக்கத்துல வச்சிரு. அவன் மனம் மாறி ஓடிடுவாரா. திருப்பூர்
வந்துட்டு சாமி.
என் தொழிலை சீராக்கி கொடுக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? உனக்கு உத்தரவு வந்த பிறகு நீ ஓடி வர உனக்கு விவரம் தெரியாதையா அந்த உலகத்துல? என் தொழிலை சீராக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் விட்டு வரலாம், பக்கத்துல வரலாம், நல்லா உட்கார்ந்துக்கலாம். உன்னுடைய கட்டுமனையாகிய எல்லைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துக்குள்ள முனீஸ்வரனுடைய காப்பு ஒரு பகுதி இருக்கு. பார்த்தோமா? கால் விட்டு வரலாம், கால் விட்டு வரலாம். இப்ப இரண்டாண்டு காலம் தொழில நஷ்டமும் பண கஷ்டமும் நடக்கும். பார்த்தோமா? இதுல ஒருத்தர்ட்ட கொடுத்த பணம் திரும்பாத மனவேதனையும் உண்டு. நடத்துற தொழில நஷ்டப்பட்டு அடுத்து இந்த நிலங்கள் நமக்கு இருக்குமா இருக்காதாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. பார்த்தோமா? இதுக்கு யாரோ மாறுபாடு செஞ்சிருக்கிறாங்கிற ஒரு எண்ணமும் ஒரு குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. ஆனா அந்த மாந்திரிக சொந்தமான குழப்பம் நடக்கவில்லை. இது கிரகத்தால் ஏற்பட்ட பிரச்சனை. காவல் சொல்லலாம். வேற என்னப்பா வேணும்?
குழந்தைங்களுக்கு தோட்டத்தில் குழந்தை
மூன்று தலைமுறைகளுக்கு உருவாகி அருளெடுத்து வந்த சாமி இப்ப தடைபட்டு நின்றது ஏன்? ஏழு பங்காளியர் கூட்டத்தில் கூட்டமா நின்று கும்பிடக்கூடிய தெய்வம் அது. பார்த்தோமா? அதுல மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால ஏற்பட்ட ஒரு பகையும் ஒரு பிரச்சனையும் கூடி நின்று கும்பிட முடியாத குறை, அதுல ஏற்பட்ட பிரச்சனையினால இப்ப அந்த தெய்வத்தினுடைய துணை உன் குடும்பத்துக்குள்ள இல்ல. காரணம், அந்த தெய்வத்தை நான் துணை கொடுக்கவும் வைக்கிறேன். அதே போல அடுத்து ஒரு வழக்கு வர்றது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அது வராம காப்பாத்தி தடுத்து நிறுத்திட்டாங்க.
தோட்டம் ஓட்டுறது நான் தான் சார். இப்போ நான்.
கூட இருந்து காப்பாத்துறப்பா. அந்த கட்டு என்னங்கிறத பார்த்து வெட்டி தந்துடுறேன். வெட்டியா.